வணக்கம் friends, welcome to sudhasaran Recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குவார்டர்லி எக்ஸாம் முடிஞ்சு லீவ் வந்தது இல்லைங்களா, அந்த லீவில் வந்து நாங்கள் வந்து ஏற்காடு டூர் போயிருந்தோம். பிள்ளைங்களாம் ஆசைப்பட்டதுனால சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பியிருந்தோம். எங்கள் வீட்டில் உள்ள பிள்ளைங்க, தங்கச்சி பிள்ளைங்க, அப்புறம் ஊர்லேருந்து ரிலேஷன் வந்திருந்தாங்க, அங்கேயும் குட்டீஸ் இருந்தாங்க. சரி எல்லாருமே வந்து போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். அஞ்சு நாள் தான் லீவு, சரி இருந்தாலும் ஒரு நாள் அப்படி ஜாலியாக வெளியில் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி எல்லோரும் பிளான் பண்ணி கிளம்பிட்டோம். ஏற்காடு போனப்பயே பார்த்தீங்கன்னா அங்கே போகும்போது hill station தானே, அங்கேயே மூக்கெல்லாம் அடைச்சி எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இருந்தாலும் அங்கே இருந்துட்டு வந்து கொஞ்சம் சரியாயிடுச்சு. இப்போ மறுபடியும் வந்து கோல்டு, அதனால தான் வாய்ஸ் வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் கேவலமாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து காலையில் ஆறு மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புனோம். எல்லாருமே அம்மா வீட்டுக்கு போயிட்டோம். அங்கே தான் எல்லோரும் வந்திருந்தாங்க, தங்கச்சிங்க எல்லோரும் வந்திருந்தாங்க. அப்புறம் ஊர்லேருந்து ரிலேஷன் வந்தவங்க, சென்னையிலேருந்து வந்தவங்களும் எங்கள் அத்தையோட பிள்ளைங்க, பேத்தி எல்லாம் வந்திருந்தாங்க. எல்லாருமே வந்து அங்கே அம்மா ஊருக்கு போயிட்டோம். அங்கேருந்து தான் நாங்கள் வந்து கிளம்புனோம். அம்மா வீடு பார்த்திங்கன்னா அங்கே விருத்தாச்சலம். அங்கேருந்து விருத்தாச்சலம், வேப்பூர், சேலம் அந்த வழியாக தான் வந்து நாங்கள் ஏற்காடு போனது. எல்லாருமே வந்து அஞ்சு மணிக்கு கிளம்பி கண்டிப்பாக வெளியில் இருந்துருங்க அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம் நைட்டு. ஆனால் காலையில் எழுந்து எல்லாரையும் கிளப்ப முடியல. ஆறு மணிக்கு தான் வீட்டை விட்டு வெளியில் வந்தோம். அப்படியே எல்லாம் காரில் எல்லாம் ஏறி முடிச்சதுங்க. ஃபஸ்ட்டு ஏறினோடனே எல்லோரும் ரொம்ப ப்ரைட்டாக எல்லாம் வந்து நல்லா ஜாலியாக டான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து கிளம்பும்போது வரும்போது பார்த்திங்கன்னா எல்லோரும் ரொம்ப டயர்டாயிட்டாங்க. செம்ம ஜாலியாக அந்த சின்ன பிள்ளைங்களாம் நல்லா பாட்டு போட்டுட்டு நல்லா டான்ஸ் பண்ணிக்கிட்டு சூப்பராக இருந்தாங்க. இது ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா அந்த தென்னை மரமும் பாக்கு மரமும் அழகாக இருந்துச்சு. ஏற்காடு போகிறதுக்கு முன்னாடி கீழேயே பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து நல்லா ரெண்டு பக்கமும் தென்னை மரமும் இந்த பாக்கு மரமும் தான் அதிகம். அப்படியே சரின்ட்டு அப்படியே போய்கிட்டே இருந்தோம். காலைல டிஃபன் நாங்கள் எடுத்துகிட்டு போயிட்டோம். நாங்கள் வந்து காலைல ஒரு எட்டரை மணிக்கெலாம் ஒரு இடத்துல நிறுத்தி டிஃபன் சாப்பிட்டு முடிச்சாச்சு. வீட்டிலேருந்தே கொண்டு போயிட்டோம். அப்புறம் இதுதான் நம்ம அடிவாரத்தில் வந்து உள்ளே நுழையும் போது ஃபஸ்ட்டு பார்த்ததுமே இந்த இடம் தான் அழகாக இருந்துச்சு. போனதுமே அப்படியே அழகான மரம், அப்படியே ரெண்டு சைடும் அப்படியே மிளகு செடி, இது காஃபி செடி, இதெல்லாம் பார்க்கவுமே சூப்பராக இருந்துச்சு. ஓகே இங்கேயே உட்காந்து ஃபோட்டோ வீடியோஸ்லாம் எடுத்துருவோம், காலையில் தான் முகம் நல்லாயிருக்கும், அதனால் எல்லோரும் இங்கேயே ஃபோட்டோ எடுத்துருங்கன்னு எல்லாம் உட்காந்துட்டாங்க. வீடியோ ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கிளம்பணும். இது pakoda point. இந்த இடத்துலேருந்து பார்த்தோன்னா வியூ சூப்பராக இருக்கும். ஏற்காடோட ஃபுல் இது மேலே இருந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக தெரியும். அங்கே அப்படியே கடையில் நின்று ஒரு காஃபியை குடித்தோம் எல்லோரும். காஃபி சூப்பராக இருந்துச்சு. நானும் கேட்டேன், அந்த கடை காஃபி கொடுத்தாங்க இல்லைங்களா, அவங்கள்ட்ட கேட்டேன், இது எப்படி இங்கே இருக்கிற அந்த காஃபிங்களா எப்படி பண்ணது, ப்ரூ காஃபி தாம்மா அப்படின்னாரு. நல்லாயிருக்கும் அப்படின்னாரு. சரின்னு வாங்கி ஒரு காஃபியை குடிச்சிட்டு அப்படியே சரி வீடியோ எடுத்துருவோமேன்னு சொல்லிட்டு pakoda point அந்த இடத்த காமிக்கலாம் அப்படின்னு. ஒன்றும் இல்லை, ஒரு நாலஞ்சு ஷாப் அதில் மேலே வச்சுருக்காங்க. அதை ஒரு சுற்றி ஒரு ரவுண்ட் வந்து நம்ம பார்க்கலாம். பார்த்துட்டு அடுத்தது வந்து அங்கேருந்து கிளம்பியாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து peeku park. பீக்கு பார்க்கில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அந்த பறவைகள் தான், எல்லா விதமான பேர் தெரிஞ்சது தெரியாதது ஏகப்பட்ட பறவைகள் இருக்குது அங்கே. அடுத்தது நாய்க்குட்டியும் பார்த்திங்கன்னா நிறையா பப்பீஸ் இருக்குது, டாக் எல்லாமே வந்து நிறைய வச்சுருந்தாங்க. அதுலேயும் வெரைட்டி நமக்கு தெரிஞ்ச பேர் தெரியாத பேர் எல்லாமே இருக்குது. டாக் லவர்ஸ்க்கு தெரியும் அதோட பேர், ஒவ்வொருட அந்த வெரைட்டியோட நேமும் வந்து தெரியும் என்ன அப்படிங்கிறது. நமக்கு வந்து அதோட இது வந்து ஏதோ ஒன்று ரெண்டு டாக் தான், டாபர்மேன் இந்த மாதிரி ரொம்ப ரேராக தான் தெரிஞ்ச டாக் பார்த்திங்கன்னா ரொம்ப ரேராக தான் இருந்துச்சு. நிறைய டாக் இருந்துச்சு. பேர்ட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா என்ன பேருன்னே தெரியாது, கலர்ஃபுல்லாக பயங்கரமாக இருந்துச்சு. அது ஃபுல்லாக வந்து இப்போ நான் வந்து இந்த வீடியோவில் வந்து இது பண்ணலை.
அடுத்த வீடியோவில் அது காமிக்கிறேன். அது கொஞ்சம் லென்த்தியாக இருக்கும், அது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா இதுக்கும் என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து உண்டு. எல்லா இடமுமே என்ட்ரன்ஸ் டிக்கெட் தாங்க. ஒரே ஒரு ஃபால்ஸு அது மட்டும்தான், பார்க்கிங் சார்ஜ் மட்டும்தான். நம்ம கார் எடுத்துகிட்டு போனால் பார்க்கிங் மட்டும்தான். மற்றபடி எல்லா இடமும் அடல்ட்டுக்கு தனியாக, சில்ட்ரன்ஸ்க்கு தனியாக, எல்லாத்துலேயுமே வந்து டிக்கெட் தான். இதே சீசன் ஆஃப் சீசன் தான். இதிலே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து கலர் ஃபிஷ்ஷு பாருங்கள், அழகழகாக நல்ல கலராக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. இதுவுமே பிள்ளைங்க தான் இன்ட்ரெஸ்ட் எடுத்து பார்ப்பாங்க. அவங்களால தான் சுற்றி வர முடியும். அவங்க கூட நின்று நம்ம ஒவ்வொன்றும் பார்த்துட்டு இருக்க முடியாது. உள்ளே போகிறவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க போங்க, மற்றவங்க இருந்துக்கலான்ட்டு நாங்கள் ரெண்டு பேர் வெளியில் நின்றுட்டோம். சரி பிள்ளைங்களை மட்டும் கூட்டிகிட்டு சேஃபாக உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்கள அனுப்பிச்சிட்டு நாங்கள் வந்துட்டோம். இது வந்து என் பையன் பார்த்தீங்கன்னா உள்ளே அவன் வந்து நான் டாகெல்லாம் பார்க்க போகிறேன், பப்பி பார்க்கணும், நான் உள்ளே போகிறேன்னு சொல்லிட்டு அவனும் இன்னொரு பையன் என்னோட அத்தை பேரன் ஹரிஷ்ன்றவன் அவனும் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இவனுங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டாங்க. சேர்ந்துட்டு நாங்கள் போய் பப்பி தான் எங்களுக்கு பிடிக்குது, நாங்கள் பார்க்குறோன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இந்த பப்பியும் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சேல்ஸ் வாங்குறவங்க வாங்கிக்கிறாங்க. நிறைய பேர் வாங்கி எடுத்துகிட்டு போனாங்க. அதே மாதிரி ஃபிஷ்ஷும் வந்து சேல்ஸு, அதுவும் வந்து வாங்கிக்கிறாங்க. உள்ளே போயிட்டு வந்து சொன்னாங்க சூப்பராக இருக்குது, செம்மையாக இருந்துச்சு, நல்லா என்ஜாய் பண்ணோம், பேர்ட்ஸ் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. நிறைய பேர் பயந்துட்டாங்க வேறு. இந்த கையில் அந்த பேர்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கையில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. அதை நம்ம கையில் வச்சுருந்தா தான் அந்த பறவைகள்லாம் கிட்ட வருதாம். வந்து அது அதுவும் தலையிலையும் தோல்லையும் கையிலையும் மாற்றி மாற்றி கொத்தி கொத்தி இப்படி பண்ணுறது, அது சில பேருக்கு அது ஜாலியாக இருக்குது. சின்ன பசங்கனால பயந்துட்டும் வந்தாங்க. இது உள்ளே பார்த்தீங்கன்னா டாக் மட்டும் பாருங்கள், கிளாஸ் போட்டு சுற்றி அழகாக வச்சுருந்தாங்க பாருங்கள். சின்ன சின்ன பப்பியெல்லாம் இருந்துச்சு. அதுக்குள்ளே போய் நல்லா விளையாடலாம் ஜாலியாக. இவங்க இங்கே இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க இங்கே போயிட்டாங்க. அந்த பறவைகள்லாம் பார்க்குறவங்க உள்ளே போயிட்டு அவங்க அதை பார்க்க கிளம்பிட்டாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்லா சின்ன பிள்ளைங்க நல்லா என்ஜாய் பண்ணலாம். சூப்பராக இருந்தது பார்க்க. இங்கே பார்த்தீங்கன்னா வெயில் அடிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்து வெயில் வந்து அந்த அளவுக்கு வந்து இந்த சூடே இருக்காது. நாங்கள் வந்து பக்கத்துலேயே வந்து இங்கே இதுக்கு பக்கத்துலேயே சும்மா சின்ன சின்னதாக அழகாக கூரையில் ஷெட்டு போட்ட மாதிரி இருக்கும். இந்த காஃபி, டீ, சாக்லேட்ஸ் எல்லாம் தனித்தனியாக ஒரு சின்ன சின்ன ஷாப் மாதிரி இருக்கும். நாங்கள் அங்கே தான் வெயிட் பண்ணுவோம். அங்கெல்லாம் எங்களால் நிற்கவே முடியல. இங்கே உங்களுக்கு பார்க்க வெயிலாக இருக்கு இல்லைங்களா, இங்கே பக்கத்தில் நின்று நாங்கள் இவங்களை பார்த்துட்டு இருக்கோம், எங்களால் நிற்கவே முடியல. அவ்வளோ குளிர், நல்லா சில்லுன்னு ஆயிடுச்சு. சரி இதுக்கு மேலே நிற்க முடியாது, ஃபோன் பண்ணி சீக்கிரம் வாங்க வாங்க நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். பிள்ளைங்களால் வந்து அந்த இடத்த விட்டு நகர முடியல. சரி எப்படியாவது கிளம்பி வந்துருங்கன்னு சொல்லி அப்புறம் ஃபோன் பண்ணி அவங்களெல்லாம் கூப்பிட்டு திருப்பி எல்லோரும் ஒன்று சேர்ந்து இந்த இடம் முடிக்கவுமே எங்களுக்கு லன்ச் டைம் வந்து வந்துருச்சு. சரி நம்ம இதை முடிச்சுட்டு அடுத்தது நேராக லஞ்சு தான். லஞ்சு முடிச்சுட்டு அப்புறம் எதுனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி லஞ்சுக்கு போகலாம் அப்படின்னு ரெடி பண்ணியாச்சு எல்லோரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டாக் ஃபுல்லாக பார்த்துட்டான். என் பையனுக்கு இந்த டாக்லாம் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு சொன்னான். பேர் கூட என்னமோ சொன்னால் எனக்கு தெரியல. அது எல்லாமே அழகழகாக க்யூட்டாக இருந்தது பார்க்குறதுக்கு. சூப்பராக இருந்துச்சு எல்லாமே. நல்லா சின்ன பிள்ளைங்க சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க. இதை முடிச்சுட்டு இன்னும் நாங்கள் வந்து அடுத்தது மற்ற பிளேஸும் இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் வந்து போடுறேன். அதெல்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் லென்த்தியாக போகும் வீடியோ, அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலான்ட்டு இந்த மட்டும் நான் இப்போது இது பக்கோடா பாயிண்ட்டும் peeku park ஏற்காட்டில் இந்த ரெண்டு பிளேஸ் மட்டும் தான் இதில் போட்டிருக்கேன். பீக்கு பார்க்கில் இன்னும் நிறைய இருக்குது பேர்ட்ஸ் எல்லாம் இருக்கிறதெல்லாம், அதை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து ஆட் பண்ணுறேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. இன்னும் மற்ற வீடியோஸும் நான் போடுறேன், அதையும் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஏற்காடு பார்த்தவங்களும் சரி பார்க்காதவங்களும் சரி வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.